எப்பா இது ஒரு வீர விளையாட்டு. ஒரு ஏதோ ஒரு என்ன நிறைய தடவை கயிறு ஏறுறாங்க. எல்லாரும் வாழ்த்தி கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கப்பா, சரிங்களா? கயிறு இருந்தாலும் சரி மரத்துல இருந்தாலும் சரி உங்களுக்கு வெற்றி வெற்றி தான்.
இதை வந்து அவுத்து அவுத்து உங்க கழுத்துல கட்டணும். அவசரப்படாத. இதுல கூட கையில ஏறும்போது கூட அவசரப்படாத, மெதுவா ஏறு. ஒன்னும் அவசரம் இல்லை. கயிறுல ஏறுறது மட்டும் சாதாரணம் நினைக்காத, அது கஷ்டமானது. மெதுவா ஏறு. நாங்க வந்து என்கரேஜ் பண்றோம். மெதுவா ஏறி எடு. உயரம் ஜாஸ்தி, ஹைட் ஜாஸ்தி, அதை பாத்துக்க. ஏறு, கயித்துல ஏறிக்க. தம்பி முடியலன்னா கயித்தை அவுத்து விட்டு கூட ஏறிக்குங்க. முடியலன்னா அவுத்து விட்டு கூட ஏறிக்குங்க. கயிறு அவுத்து விடுங்க. இல்லாட்டி யாராவது சின்ன பையன். ஓஹோ, ஒன்னா இங்கிட்டு வந்து ஆமா ஆமா. தம்பி மெதுவா ஏறுப்பா, ஒன்றும் அவசரம் இல்லை. ஏன் பறக்கிற? பறக்காம ஏறு. ஸ்பீடாக ஏறணுன்ற ஒன்றும் அவசியம் இல்லை. மெதுவா ஏறு. சட்டை வேட்டி அவுத்து விட்டு கூட நீ ஏறிடலாம். சிங்கம் தான் அவன், யாரோ சிங்கம் மாதிரியே தெரியுதுன்னு பார்த்தேன். சிங்கம் ஏறானா? என்னடா சிங்கம்? கொஞ்ச நேரம் தூங்குவ, தூங்கி எழுந்திரிச்சு கூட ஏறலாம். ஏன்னா 15 வாங்கிருக்கீங்கல்ல, அதுல கொஞ்சம் கறக்க இருக்கு தானே சிங்கம். ஆமா, பரவாயில்ல பரவாயில்ல சிங்கம். ஒன்றும் அவசரம் இல்லை, மெதுவா ஏறு, மெதுவா முயற்சி பண்ணி சிங்கம். ஏன் கையில் வேட்டி அவுத்து விட்டு போன? நீ வாட்டில கையில் வேட்டி அவுத்து விட்டு நீ வாட்டில ஏறி இருக்கலாம்ல. என்ன சிங்கம்? கையில் வேட்டி தான் உனக்கு தடையா இருக்கு. உற்சாகப்படுத்துங்கப்பா சிங்கத்தை, உற்சாகப்படுத்துங்க. ஏறட்டும் ஏறட்டும், உற்சாகப்படுத்துங்க. வெரி குட் சிங்கம். ஏறு சிங்கம் ஏறு.
15 கோட்டை இல்லாம நீ வேற கரெக்ட் பண்ணிட்டடா. அதான சிக்கல் இப்போ. இல்லை 70% போயிட்டடா சிக்க. கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிச்சு போ மேலே போறேன். 70 போயிட்டேன், இன்னும் ஒரு 30 தான்டா. இந்த மாதிரி ஹெலிகாப்டர் வேற உன்னைய ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம் ஒரு மேலே பாரு. இப்படிலாம் இருக்கு. இங்கிட்டு யூடியூப் வேற, யூடியூப்ல எடுத்துக்கிட்டு இருக்காங்க. யூடியூப் வேற. பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, ரிஸ்க் எடுத்து ஏறு, ரிஸ்க் எடுத்து ஏறு.
ஏய் பாத்து பாத்து. தம்பி சூப்பர் சூப்பர் சூப்பர். ஏய் எல்லாம் என்கரேஜ் பண்ணுங்கப்பா, கை தட்டுங்கப்பா, விசில் அடிங்கப்பா. அப்படித்தாப்பா. ஏரியா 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 ஏரியா. ஆ ஆ ஆ ஆ அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான், கொஞ்சம் தூரம் தான். அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஆ ஆ ஒண்ணு ஒண்ணு பாரா. மெதுவா மெதுவா மெதுவா. ஆ ஆ வேற உன்னை சுத்தி ஹெலிகாப்டர், 4 சக்கர ஹெலிகாப்டர் பறக்குது பாரு. யூடியூப்ல இருக்கிறாங்க எல்லாம், சேனல்ல வருவீங்க. மெதுவா மெதுவா. ஏய் பார்த்து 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 மெதுவா. அப்படியே அந்த ஜூம் பண்ணுப்பா. ஏய் நீதான் இந்த வேலை பார்த்தது. ஹலோ கிருஷ்ணன் தம்பி, ரெண்டு பக்கம் மேல ஏறி காலை போட்டு உட்காருப்பா. மெதுவா மேல ஏறி ரெண்டு பக்கம் காலை போட்டு உட்காரு. இந்த நீ ஏய் தம்பி தம்பி இந்திரா, ஏய் என்ன சொல்ற?
விஸ்வா அப்படி மேலே உட்காரு. உட்கார்ந்துட்டு உட்கார்ந்துட்டு அவரு பதறாம அவசரப்படாத. பேலன்ஸ் பண்ணிக்க. நீ கொஞ்சம் very good very good very good. Sub அப்படி அந்த பக்கம் காலை போடு, அந்த பக்கம் காலை போடுங்க. நீ முதல்ல சேஃப்டி ஆகு. ஃபர்ஸ்ட் நீ முதல்ல சேஃப்டி ஆகி உட்காந்துக்க. அப்புறம் வந்து உன் கழுத்துல மாட்டிக்க. அவசரப்படாம பதறாம அவரு. பொறுத்து நிதானமா அவரு, அவசரப்படாத.
தம்பி முடிஞ்சா அந்த ரெண்டு பக்கம் கால்ல போட்டு கலந்ததை எல்லாத்துக்கும் காட்டுப்பா. காட்டும் கழுத்துல போட்டு வாப்பா தம்பி. முடிஞ்சா பண்ணல, உன்னோட சேஃப்டின்னு கையில புடிச்சே பண்ணு சரியா? இந்த காலத்துக்கு நீ போட முடிஞ்சா போடு, போட்டு கலந்தது எல்லாத்துக்கும் காட்டு. ரெண்டு பக்கம் கால் போடுற தம்பி, முடிஞ்சா போடுற தம்பி சரியா? கலந்தது எல்லாத்துக்கும் காட்டணும்டா. காட்டிட்டும் கழுத்துல ஒரு முடிச்ச போடு தம்பி. வரவே நீ குச்சில தம்பி வரணும், அதை மறந்துடாத. முத அது குச்சியில தம்பி மரம். பாராமே ரெண்டு பக்கம் கால் பண்ண முடியாது. பாராமே போட்டு கண்ணதை காட்டுற எல்லாத்துக்கும் தம்பி. மெதுவா அவுத்துட்டேனா கழுத்துல போட்டு கட்டிட்டு மெதுவா அப்படியே மரத்து வழியாவே அப்படியே மெதுவா இறங்கி வாங்க. ஜல்லுண்டு அவசரமில்லாம பொறுத்து இறங்கி வைப்போம். தம்பி தம்பி கையில கட்டியா தம்பி. டேய் தம்பி இங்க பாரு, இங்க இங்க என்ன பாரு, இப்படி கட்டியா சோல்டரோட கட்டு தம்பி. கழுத்துல போட்டுக்கிற சோல்டரோட கட்டியாப்பா. அப்படி சோல்டர்ல போட்டு ஒன் சைடா கட்டுவியா? அப்படி கட்டுவியா? இறுக்கி கட்டிக்கியா? அப்படியே கட்டி மெதுவா இறங்கி மரத்து வழியா வாப்பா.
ஒண்ணுமில்ல, ஒண்ணுமில்ல, பாரு பாப்பா. உனக்கு எந்த பக்கம் தோது இருக்கோ அந்த பக்கம் மெதுவா இறங்கி அப்படியே மரத்திலே வாப்பா. கீழே பார்த்து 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 தம்பி, பார்த்து மெதுவா மெதுவா. ஏப்பா கீழே எல்லாம் ஒண்ணா நில்லுங்க. தம்பி கைய பொறுத்து. வா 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 வா. அப்படியே வா, சல்லுன்னு வா. ஓகே.
நிகழ்ச்சியை சிறப்பிக்க வருகின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் விழா குழுவின் சார்பாக பணிவான அன்பான நன்றியினை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் சற்று நிமிடங்களிலே முத்தாலம்மன் கங்கைக்கு செல்ல இருப்பதால் அனைவரும் முத்தாலம்மன் சன்னிதானத்திற்கு அபிஷேகம் செய்வதற்கு தயாராக இருக்கும்படி உங்களை அன்போடு வேண்டுகின்றோம். மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம், கழுகு மர நிகழ்ச்சியை சிறப்பிக்க வருகின்ற அனைத்து நல்ல உள்ளங்களையும் பக்த கோடிகளையும் அன்போடு வரவேற்று நன்றி கூறி அடுத்தபடியாக முத்தாலம்மன் கங்கைக்கு செல்ல இருப்பதால் அனைவரும் அவரவர்கள் வீட்டில் இருந்து தயாராக இருக்கும்படி உங்களை அன்போடு வேண்டுகின்றோம். அடுத்தபடியாக சிறப்பான ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. அமைதி காத்து ஆடல் பாடல் நிகழ்ச்சியை சிறப்பிக்கும்படி உங்களை அன்போடு வேண்டுகின்றோம். லோகேஷ் சாங்.